எல்லோருக்கும் நமஸ்காரம். சண்முகனுக்கு பிரியமான ராகம் என்று சொல்லப்படுவது சண்முக பிரியா. அதில் இருக்கக்கூடிய சுரங்களை கொஞ்சம் கேட்போமா?
சரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச. சரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச. ஷண்முக பிரிய.
இந்த சண்முக பிரியாக நிறைய பாடல்கள் இருந்தபோது ஒரு பாடல் ரொம்ப அழகாக அடிக்கடி எல்லாருமே கேட்டிருப்பீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். சரவண பவா என்று திருமந்திரம் தன்னை ததா ஜபியவே ஓம் சரவண பவா எனும் திருமந்திரம் தன்னை சதா ஜபியன்னாவே. அந்த பாட்டு கேட்டிருக்கீங்க. இன்றைக்கி வந்து காகம்புக பாடின மாதிரி இன்னொரு பாட்டு. காகம்புக பாடினது கானடா ராகம். இப்போ உஷா மேடம், சங்கரநாராயணன் உஷா மேடமே இன்னொரு அழகான பாட்டை பாட்டை எழுதியிருக்காங்க. அதை வந்து அவ அதுவும் கந்தன் மேலே, குகன் மேலே, சண்முகநாதன் மேலே, பழனி வேகன் மேலே, கார்த்திகேயன் மேலே, குகன் மேலே பல பேர் சொல்லி சொன்னாலும் அந்த தணிகை மகையும் தணிகாசகம்தான். அந்த தணிகாசகன் மேலே ஒரு பாடல் எழுதியிருக்கார். ஒரு சரி கம பதனி ச சண்முக பிரியா. வேயும் மயையும் நிதமும் துணையா, வேயும் மயையும் நிதமும் துணையாய் வேந்தன் அருகே வருமோ தகுமோ. வேயும் மயையும் நிதமும் துணையாய் வேந்தன் அருகே வருமோ தகுமோ. தீங்கேயா திகட்டா அமுதை, தீங்கேயா திகட்டா அமுதை, ஆ தீங்கையா திகட்டாமுதை பாங்காய் தமுகாய் பாவாய் நாயும் வேலும் மயிலும் நிதமும் துணையாய் வேந்தன் அருகே வருமோ தகுமோ. அன்று அவுணர் குரமே கண்ட நின்று போரிட்ட நிமலன் நீயோ ஒன்று போகு ஓங்கி உரைத்த ஒன்று போகு ஓங்கி உரைத்த கன்று போய் வந்த சீருவன் நீயோ. வேலும் மயிலும் தினமும் துணையாய் வாழ்க்கை பலதும் வழங்கும் இங்கே, வாழ்க்கை பலதும் வழங்கும் இங்கே, தாழ்வும் உயர்வும் தரணியில் ஒன்றே, வாழ்க்கை பலதும் வழங்கும் இங்கே, தாழ்வும் உயர்வும் தரணியில் ஒன்றே, சூகை உனதாய் இருக்கும் வகையில், சூகை உனதாய் இருக்கும் வகையில் தாழ்வே தாழ்வே தணிகாசகனே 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 தணிகாசகனே. வேலும் மயிலும் நிதமும் துணையாய் வேந்தன் அருகே வருமோ தகுமோ. இந்த பாடலை பாடினாலே சண்முகன் கண்ணுக்கு முன்னாடி வந்து கார்த்திகேயன், சுவாமிநாதன், வேலன், பழனி வேலன், திருத்தணியான் எல்லாரும் சேர்ந்து வந்து சுப்பு தாத்தா நீ நல்லாரு, மனசை நிம்மதியாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லாம மாதிரி இருக்குது. உஷா மேடம் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி.